மஞ்சப்பை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்கலனாலும் அந்த பாடல்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டை வந்து பாடுவதற்கு எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்திருந்தார். என்னுடைய பாடல்கள் நிறைய அவர் பாடியிருக்கிறாரு. அவர் பாட வருகிற பொழுது நிறைய ஒளிப்பதிவு நேரத்தில் நான் இல்லாமல் போயிருக்கேன். அதனால் அவர் பாடிட்டு போயிருக்காரு. அவர் எப்படி பாடுறாருங்கிறத பார்க்கணுன்னு ஆசையில் நான் ஒரு பாடல் பதிவுக்கு போனேன். அந்த மஞ்சப்பை பாடல் பதிவுக்கு போயிருந்தேன். அப்போ ஆகாச நிலவு தான் அழகா தெரியல, ஆடிமுத்து அதுவுமே அழகா தெரியல, உன்னை போல உலகு தான் ஒன்றுமில்லை உலகில் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. நீங்கள் அதை காணொலியில் போய் நீங்கள் பார்த்துக்கங்க. அந்த முழுக்க வந்து ஒரு சின்ன சிறுவனை வைத்துக்கொண்டு பாடக்கூடிய ஒரு பாட்டு அது. அந்த படத்தில் ஒரு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு செய்தி இருக்குது. அந்த படத்தை எடுத்து முடித்து அந்த படத்துக்கு ஏற்கனவே ஒரு 5 பாட்டு பண்ணி அந்த பாட்டு முழுக்க நல்லா இல்லைன்னு சொல்லி அந்த இசையமைப்பாளரை நீக்கிட்டு விளக்கிட்டு புதுசாக ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு இந்த 5 பாட்டு எழுத சொன்னாங்க. அந்த மியூசிக் டைரக்டர் பேரெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. எடுத்து முடித்த படம் ஏற்கனவே ஒரு 5 பாடல்களை செய்து முழு படமும் எடுத்து முடித்ததற்கு பிறகு இந்த பாடல்கள் சரியில்லைன்னு சொல்லி அந்த பாடல்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு புதுசாக எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஏற்கனவே எழுதின அந்த பாடலாசிரியர்களும் எனக்கு நண்பர்கள் என்பதனால் எனக்கு பெரிய தயக்கம். அந்த படத்தை தயாரித்தவரும் இயக்குனர் லிங்குசாமி தான். நான் வந்து ரொம்ப தயங்கி போய் சொன்னேன், அவங்களும் நல்லா பாடல் எழுதக்கூடியவர்கள், இப்போ நீங்கள் புதுசாக எல்லா 5 மெட்டும் நீங்கள் அமைச்சு திருப்பி எழுத சொல்லும்பொழுது அவர்களே கூப்பிட்டு எழுத சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை இல்லை அது ரைட்டு, ஆனால் இப்போ எடுத்து முடித்த படத்துக்கு மொத்தமாக எழுதுறதுக்கு உங்களை மாதிரி கொஞ்சம் நிறைய பாடல்கள் எழுதினா அனுபவம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னார். சரின்னா அப்புறம் காட்சியை பார்த்து பார்த்து ஒவ்வொரு பாட்டாக எழுதணும். அதாவது அந்த படத்தில் வந்து ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக எனக்கு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் வந்த மெரி கிறிஸ்மஸ்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு இல்லையா, விஜய் சேதுபதி படம். அந்த படம் கூட அதே மாதிரி தான். எடுத்து முடித்ததற்கு பிறகு காட்சிகளை பார்த்து விட்டு பாடல் எழுதுகிற ஒரு வாய்ப்பு இருந்தது. அது நல்ல சுவாரஸ்யமான விஷயந்தான். ஏன்னா காட்சியை முழுவதுமாக நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி எழுதிட்டு போய் அவங்க விஷுவல் பண்ணும்பொழுது எழுதின வரிகளை வைத்துக்கொண்டு படப்பிடிப்பு நடத்துவாங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய காட்சிகளை வைத்துக்கொண்டு எழுதுகிற பொழுது அதையெல்லாம் வரிகளாக அந்த காட்சிகளை எல்லாம் கொண்டு வந்துட முடியும். அப்படி ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் அதில் கிடச்சிது. அப்போ வந்து ராஜ்கிரண் ஐயா அவர்கள் வந்து அழைத்து அந்த பாடல்களை பற்றிலாம் சொன்னார். நான் வந்து என்னுடைய திரைப்படங்கள் முழுக்க வெற்றி அடைந்ததற்கு முக்கியமான காரணம் பாடல்கள் தான் தம்பி. ஆனால் ஏற்கனவே அமைக்கப்பட்ட அந்த பாடல்கள் எல்லாம் ரொம்ப நவீனமாக இருக்குது. ஆனால் இந்த படம் என்பது ஒரு கிராமம் சார்ந்த வாழ்க்கையை, ஒரு நாட்டுப்புறம் சார்ந்த குடும்ப வாழ்வை சொல்லக்கூடிய ஒரு படம். இதில் வந்து ரொம்ப மாடர்னாக இருக்கிறது தான் இந்த படத்துக்கு பொருந்தாமல் இருக்குது. அதனால் நாட்டுப்புறம் சார்ந்து மெட்டுக்களை நீங்கள் இதில் போட்டு எழுதுங்கன்னு சொல்லிட்டார். அந்த விஷுவலை பார்த்துட்டு அந்த பாட்டு எழுதியாச்சு. குழந்தையை வச்சுக்கிட்டு, அதாவது சிறுவனாக இருக்கக்கூடிய விமலை ராஜ்கிரண் கொஞ்சுவது போல் ஒரு பாட்டு அந்த பாட்டு. அந்த பாட்டு வந்து ஆகாச நிலவு தான் அழகா தெரியல, ஆணிமுத்து அதுவுமே அழகா தெரியல அப்படின்னு வரிசையாக வரும். அது சந்திரனை கேளு வாங்கி தருவேன், சூரியனை கேளு வாங்கி தருவேன், வங்கக்கடலை ஒத்த குடுவையில் கொண்டு வர சொல்லி நான் எடுத்துறேன் இப்படின்னு வரிசையாக எல்லாத்தையும் அந்த பாட்டு மொத்தமும் எழுதியிருந்தேன். அந்த வரிகள் எல்லாத்தையும் மொத்தமாக படித்தார். படிச்சுட்டு பாடுவதற்காக அவர் வந்து ஒளிப்பதிவு கூடத்துக்கு போனார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பாடல் என்பது எந்த இடத்துல சிறப்பு பெறுதுங்கிறத பாருங்கள். ஒரு பாடல் என்பதை நீங்கள் கேட்க வருவதற்கு முன்பு என்னெல்லாம் நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? எவ்வளவோ பாட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுங்கிறத என்ன மாதிரி ஆள் சொன்னால் தான் சொல்ல முடியும். ஏன்னா நான் ஒருத்தன் தானே சாட்சி. அதனால் வந்து இந்த பாட்டை கொடுத்தோம். இந்த பாட்டை வாங்கி கொண்டு ஒளிப்பதிவு கூடத்திற்குள் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் போனார். அரை மணி நேரம் யாரும் உள்ளே வராதிங்கன்ட்டு போயிட்டார். எழுதி கொடுத்த வரிகளை எடுத்துக்கிட்டார். அந்த மெட்டை வாங்கிட்டு போய் தனியாக உட்காந்து ஒரு நோட்டு போட்டு அந்த வரிகளை எல்லாம் திருப்பி அவர் எழுதினார். எழுதிட்டு அந்த ஸ்வர குறிப்புகளெல்லாம் அது மேலே எழுதிட்டு அந்த ஒரு கால் மணி நேரம் தயாரானார். தயாராகிட்டு வந்து ரெடி அப்படின்னு சொல்லி பாட ஆரம்பித்தார். பாட ஆரம்பிக்கும்போது அந்த பாடல் வந்து அந்த குழந்தையாக இருக்கக்கூடிய தன்னுடைய பேரனை கொஞ்சுவது போல் அமைந்திருக்கக்கூடிய அந்த பாட்டு, அந்த பாடலுடைய முடிவில் வந்து என்ன வரும்னா, உலகே அழிஞ்சாலும் உன்னை நான் காப்பாற்றுவேன், ஒத்த நொடி பிரிய சொன்னால் அப்போதே செத்து போயிடுவேன், அப்போதே இறந்துடுவேன்னு வரும் அந்த வரி. இது லாஸ்ட் வரி வந்து ஒத்த நொடி பிரிய சொன்னால் உடனே இறந்துடுவேன்னு இருக்குது அந்த வரி. இதுக்கு லாஸ்ட் வரி வச்சுக்கோங்க. அந்த பாட்டை போய் நீங்கள் வீட்டில் பாருங்கள் காணொலியில். பாட ஆரம்பித்தார். அவர் பாடிக்கொண்டே வந்தார். ஒரே டேக்கில் ஒரே முறை தான் அவர் பாடினார் மொத்த பாடலையும். அவர் பாடி முடிக்கும் பொழுது ஒத்த நொடி பிரிய சொன்னால் உடனே இறந்துடுவேன்னு அவர் சொல்லும் பொழுது, நான் தான் பாட்டு எழுதினாள், என் பக்கத்தில் உட்காந்துருக்கவர் அவர் தான் மெட்டமைச்சவர், அதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கவர், மொத்த பேரும் அழுதுட்டோம். அழுது, நாங்கள் அழுது முக்கியம் கிடையாது, அந்த சவுண்ட் இன்ஜினியர் அழுது மொத்த கண்ணீரும் சவுண்ட் இன்ஜினியர் ஒளிப்பதிவு செய்யக்கூடிய அந்த எந்திரத்தின் மீது பட்டு அந்த எந்திரத்தை துணியை எடுத்து பரபரப்பாகி துடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு உணர்வை கிளர்த்தக்கூடிய இடம் என்பது ஒரு பாடலில் பாடகர்களால் தான் நிகழும். அந்த பாவம் என்பது அந்த பாடகர்களினுடைய குரலில் தான் இருக்கிறது. அந்த குரலை அவர் எப்படி பெற்றுக்கிட்டார் அப்படின்னுங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர்கிட்ட அப்புறம் நான் கேட்டேன், நான் முடிஞ்சோடனே, இந்த பாட்டு நான் தான் எழுதினேன், எழுதும் போதெல்லாம் எனக்கு அழுக வரல, இந்த காட்சியை பார்க்கும்போதே எனக்கு அழுக வரல, இந்த மெட்டை வந்து ஒரு ட்ராக்காக ஒருத்தர் பாடினார், அப்பவும் எனக்கு வரல, ஆனால் நீங்கள் பாடும்போது மட்டும் ஏன் வருது, அந்த அழுகை எப்படி வந்தது எங்களை எல்லோருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார். ஒரு செய்தியை அல்லது ஒரு வரியை பாடுவதற்கு முன்பாக என் வாழ்க்கையில் நடந்த ஏதேனும் ஒரு சம்பவத்தை உள்வாங்கிக் கொள்வேன். அந்த சம்பவம் நேரடியாக என் வாழ்க்கையிலிருந்து கிடைத்ததாக இருக்கலாம், அல்லது நான் வாசித்த புத்தகங்களில் இருந்த சம்பவங்களாக இருக்கலாம். அப்படி எதையாவது ஒன்றை நினைத்து கொண்டு நான் பாடுகிற பொழுது அந்த உணர்வை 100% வெளிப்படுத்தி விட முடியும்னு சொன்னார். அது ரொம்ப ஆச்சரியகரமாக இருந்தது. அதாவது இந்த சோகம் வேறு, அந்த சோகம் வேறு, ஆனால் இந்த சோகத்தை எப்படி எழுதுவதுன்னு இருக்கு இல்லையா, அதை எப்படி வெளிப்படுத்துவதுங்க இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆச்சரியகரமானது.